வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Rishabh Pant அவர்கள் விபத்துல சிக்கியிருந்தார் பாத்தீங்களா? இதை சார்ந்த அடுத்தடுத்த நிறைய அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சியில போலாம். 25 வயதான இளம் இந்திய கிரிக்கெட் நட்சத்திரம் rishabh pant அவர்கள். இவர் சமீப காலமா ஒரு சில கிரிக்கெட் சீரீஸ்ல இருந்து புறக்கணிக்கப்பட்டார். இந்த ஆஸ்திரேலியாவுடனான டெஸ்ட் தொடருக்காக தயாராகிறதுக்கு இவர் நெட் பிராக்டிஸ் செஷன் ஆரம்பிக்கிற டைம்ல புத்தாண்டு நம்ம குடும்பத்தோடு கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியிலிருந்து கிளம்பி உத்தரகாண்டுக்கு பயணப்பட்டிருக்காரு அவரோட கார்ல, மெர்சிடிஸ் கார்ல. அந்த கார்ல இவர் கூட யாருமே கிடையாது, இவரே சோலோவா டிரைவ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. rishabh pant அவர்கள் எந்த அளவு ஸ்பீடா காரை ஓட்டுவார்னு நம்ம எல்லாம் அறிஞ்சதுதான். இது ஏதோ பொத்தாம் போதெல்லாம் சொல்லல, இவர் கூட விளையாடி இருந்த சக வீரர்களே அவ்வப்போது சொல்லியிருக்காங்க இந்த விஷயத்தை. அதை வச்சா நம்ம கன்ஃபார்ம் பண்ணி சொல்றோம். ஸோ காரை ஸ்பீடா இயக்கிறதுல இவருக்கு ஒரு தனி அலாதி இருக்க தான் செஞ்சிருக்கு. ஆனா கடைசியில இந்த ஒரு அலாதியே அவரோட உயிருக்கு வேட்டு வைக்கிற அளவுக்கு போயிருந்திருக்கு. அதிகாலை நேரத்துல கார்ல ரொம்ப ஸ்பீடா போயிட்டு இருந்த rishabh pant அவர்கள் ஒரு டிவைடர்ல மோதுறாரு. பாதி தூக்கத்துல இருந்தப்ப, டிரைவ் பண்றப்ப பாதி தூக்கம், அங்க அப்படியே கார் சிதிலம் அடையுது. கார் தீப்பிடிக்க ஆரம்பிக்கிற அந்த நேரத்துல அதிர்ஷ்டவசமா அவர் அங்கிருந்து உயிர் பிழைச்சாரு. இவ்வளவு விஷயங்கள் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்ப அவர் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்பட்டிருக்காரு. உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைங்க. இப்போ வரைக்கும் நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஆசுவாசமான செய்தி அதுதான். rishabh pant யாரை பார்க்க போனாரோ கடைசியில அவங்க அவரை மருத்துவமனையில பார்க்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு. அவரோட தாயாரை பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு பிளேயரா இவரை பார்த்த நமக்கே இந்த அளவுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்னா அவங்க அம்மாவுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு யோசிச்சு பாருங்க. பையனை இந்த கோலத்துல ஹாஸ்பிட்டல்ல பாத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடியே இந்த மேக்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, இவர் அட்மிட் பண்ணப்பட்டிருக்க ஹாஸ்பிட்டல், அந்த மருத்துவமனை நிர்வாகம் தரப்புல இருந்து டாக்டர்ஸ் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. முதற்கட்டமா ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. இந்தந்த ப்ராப்ளம்ஸ் இருக்குங்க, இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்க மாதிரி சந்தேகம் இருக்குங்க, நாங்க மொத்தமா எக்ஸாமின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சொல்றேன்னு சொன்னாங்க. இப்போ அந்த எக்ஸாமினேஷன் ஓரளவுக்கு முடிஞ்சிருக்கு. இந்த நேரத்துல டாக்டர்ஸும் பிசிசிஐ, நம்ம இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாடு சம்மேளனம் இருக்குல்ல, ரெண்டு தரப்பும் சேர்ந்து கூட்டா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதாவது ரிஷப் பண்ட்டுக்கு என்னென்ன காயங்கள் ஏற்பட்டிருக்குன்ற மொத்தமான டீட்டெயில் உள்ள இருக்கு. அண்ட் அடுத்த ஒரு சில சீரீஸ் இருக்குல்ல, அதை சார்ந்த ஒரு சந்தேகத்தையும் பிசிசிஐ தெரிவிச்சிருக்கு. அதை பத்தி இப்போ மொத்தமா சொல்றேன். ரிஷப் பண்டோட நெற்றியில 2 வெட்டு காயங்கள் இருக்கிறத டாக்டர்ஸ் உறுதிப்படுத்தியிருக்காங்க. வலது முழங்கால்ல தசை நார் கிழிஞ்சிருக்காங்க, இதையும் கன்ஃபார்ம் பண்றாங்க. வலது மணிக்கட்டுலையும் காயங்கள் ஏற்பட்டிருக்கான். அண்ட் கணுக்கால், கால், முதுகுல சிராய்ப்பு ஹெவியாவே ஏற்பட்டிருக்கான். மற்ற இன்ஜுரிஸ்லாம் விட்டுருங்க, இந்த தசை நார்னு சொன்ன பார்த்தீங்களா, இந்த காயத்திலிருந்து rishabh pant குணமாகணும் அப்படின்னா 3 மாதங்கள்ல இருந்து 6 மாதங்கள் வரைக்கும் தேவைப்படுமாங்க.
அது வந்து 6 மாதம்ன்றது கூட டாக்டர்ஸ் கன்ஃபார்மாக சொல்ல முடியல அவங்களால. இதை விட அதிகமாக கூட மாறலாம்னு சொல்லியிருக்காங்க. It means 6 மாதம்ன்றது 8 மாதமாகவோ இல்லை ஒரு வருடமாக கூட போக வாய்ப்பு இருக்கிறதா டாக்டர்ஸ் கணிக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த இன்ஜுரி மட்டும் கொஞ்சம் ஹெவியாக ஏற்பட்டிருக்க மாதிரி இருக்கு. இதனால India versus Australia test series இருக்குல்ல, பிப்ரவரி மாதம் நடக்க போறது, இதை rishabh pant அவர்கள் மிஸ் பண்ண வாய்ப்பு இருக்கிறதாவும் நம்பப்பட்டுட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் Rishabh Pant-ஓட தாயார் இருக்காங்களே, இவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்காருங்க. பிரைம் மினிஸ்டரே பேசியிருக்காரு. அந்த நேரத்தில் Rishabh Pant-ஓட இப்போதைய உடல்நிலை இருக்குல்ல, இதை பத்தி தகவல் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. கவலைப்படாதீங்க, இது போல பையன் சீக்கிரமா குணமடைஞ்சு வந்துடும் அது இதுன்னு அவரு ஃபுல்லாக ஆறுதல் சொல்லியிருக்காரு. ஒரு பிரைம் மினிஸ்டர் இறங்கி வந்து குடும்பத்தோட தொடர்பு கொண்டு பேசுறாரு அப்படின்னா எவ்வளவு முக்கியமான ஒரு வீரர் இவர் இந்திய கிரிக்கெட் அணிக்கு அப்படின்றது உங்களுக்கு புரியும் நம்புறேன். அண்ட் பிரதமர் மோடி அவர்கள் இந்த டெலிஃபோன் கான்வர்சேஷனை மட்டும் நிக்கலங்க, ஒரு ட்வீட்டும் பண்ணியிருந்தார். rishabh pant அவர்கள் சீக்கிரமா உடல்நிலை தேரணும் அப்படின்ட்டு அந்த ட்வீட்ல அவர் பதிவு பண்ணியிருந்தார். பிரதமர் மட்டும் கிடையாது, விராட் கோலி அவர்களா இருக்கட்டும், பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியோட நம்பிக்கை நட்சத்திர பவுலரா இருக்கார்ல ஷஹின் ஷா அஃப்ரிடி அவரா இருக்கட்டும், பேர்ஸ்டோ நம்ம ஜானி பேர்ஸ்டோ இருக்கார் பாருங்க அவரு, அண்ட் ஷாய் பக்தர், இத்தனை கிரிக்கெட்டர்ஸ் இவரோட ஸ்பீடி ரிகவரி சார்ந்து பிரார்த்தனையை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இவர் அட்மிட் பண்ணப்பட்டிருக்க மருத்துவமனை இருக்குல்லங்க, அங்க பெரிய பெரிய ஸ்டார்ஸ்லாம் வர ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. சினிமா ஸ்டார்ஸா இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸ் ஸ்டார்ஸா இருக்கட்டும், அவ்வளோ பேர் வந்துகிட்டு இருக்காங்க. இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா ஆக்டர்ஸ் அனில் கபூர் அண்ட் அனுபம் கேர் இவங்கெல்லாம் நேர்லயே போய் அவரை பார்த்துட்டு நலம் விசாரிச்சு வந்திருக்காங்க. rishabh pant அவர்கள் பூரணமா உடல்நலம் தேறி சீக்கிரமா இந்த இந்திய கிரிக்கெட் அணிக்குள்ள வரணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்களே உலகளாவிய கிரிக்கெட் பிளேயர்ஸ்லாம். ஏன்னா இதுல யாருமே டிஃபரன்ஷியேட்லாம் பார்க்கலங்க, இந்த நாட்டு பிளேயர் அந்த நாட்டு பிளேயர்லாம், இவரோட கிரிக்கெட் பிளேயர் அவ்வளவுதான். அதுக்காக உலகம் ஃபுல்லா இருக்க எல்லா நாட்டு அணி வீரர்களும் இப்ப இவரோட ஸ்பீடி ரெக்கவரி சார்ந்து பிரார்த்தனை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இதுல மற்றவங்களோட பதிவுகளா விட்டுருங்க, நம்ம ஷிகர் Dhawan இருக்கார்ல, அவரோட பதிவை மட்டும் பல பேரை எடுத்து மேற்கோளிட ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு வீடியோவோடு. அந்த வீடியோவை தான் இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இது ஆக்சுவலா 2019 வருஷம் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நடந்த ஒரு கான்வர்சேஷன். இந்த கான்வர்சேஷன் அப்ப பெருசா ட்ரெண்டா போகல, ஆனா இப்ப பயங்கர ட்ரெண்டா மாறி இருக்கு. இந்த கான்வர்சேஷன்ல rishabh pant அவர்கள் ஷிகர் Dhawan கேட்பாப்ல, இது போல எனக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்கறதா இருந்தா என்ன கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி கேட்பாரு. அப்ப Dhawan என்ன சொல்லுவாருன்னா, ஸ்பீடா காரை டிரைவ் பண்ணக்கூடாது அவ்வளவுதான் அப்படின்னு. புரியுதா? 2019 சொல்லப்பட்ட விஷயம் இது. இந்த அட்வைஸை rishabh pant தெளிவா கேட்டிருந்தாருன்னா இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்பட்டிருக்க வாய்ப்பே இல்லை. என்ன சொல்ல வரேன்னு புரியும் நம்புறேன். இதன் காரணமாக தான் இந்த ஒரு வீடியோவை இப்போ பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ ஷிகர் Dhawan போட்ட அந்த பதிவு என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு, இப்போ அவர் போட்ட பதிவுல, நல்ல வேளை கடவுள் தான் உங்களை காப்பாத்தி இருக்காரு, இதுக்கப்புறம் நீங்க சீக்கிரமா பூரணமா குணமடைஞ்சு வெளியே வரணும்னு சொல்லியிருக்காருங்க. மனுஷன் குத்திலாம் காட்டல, நான் அன்னைக்கே சொன்னேன் கேட்டிருக்கலாம்ல, இப்ப பாத்தியா அப்படின்னா எதுவுமே குத்தி காட்டல, ஜஸ்ட் இப்ப இருக்க சிச்சுவேஷனுக்கு ஏற்ற சினாரியோல மட்டும் இந்த ஒரு பதிவை போட்டிருக்காரு, அவ்வளவுதான். ஓகே, ஐபிஎல்ல நம்ம rishabh pant அவர்கள் களமிறங்கிறது கிட்டத்தட்ட சந்தேகம்ன்ற மாதிரி தான் சொல்லப்படுது. ஏன்னா மினிமம் 6 மாசம் வரைக்கும் அவர் பெட்ல இருக்கணும்ன்றது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்படி இருக்கிறப்ப ஐபிஎல் அதுக்கு முன்னாடி ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பார்க்கலாம். இப்போ வரைக்கும் டெல்லி அணி நிர்வாகமும் கன்ஃபார்ம் பண்ணல, பிசிசிஐயும் கன்ஃபார்ம் பண்ணல. என்ன இவர் களமிறங்குவாரா இல்லையான்னு சொல்லிட்டு எதுவுமே கன்ஃபார்ம் பண்ணல. ஆனால் சந்தேகம் ஹெவியாக வளர்த்துருக்குங்க. அண்ட் இப்போ டிடிசிஏ இருக்காங்களே, அதான் டெல்லி அண்ட் டிஸ்ட்ரிக்ட் கிரிக்கெட் அசோசியேஷன், இவங்க ரிஷப் பண்டோட உடல்நிலையை அவ்வளோ தீவிரமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். ஏன்னா டெல்லி அணியோட பில்லரே இவர் தான், rishabh pant தான். என்னதான் ஒரு ஆட்டக்காலத்துக்கு வெளியே நின்னபடியே வாங்க வாங்க அவங்களாம் போங்கடிக்கிறாங்க, ஏமாத்தப்பாரு அது இதுன்னு சொல்லிட்டு வெளியே வாங்கன்னு பிளேயரை சொல்லி தக்லைஃப் முல்ல காமிச்சிருந்தா rishabh pant அவர்கள். இவர் பண்ணல எதை மறந்துருப்போமோ இல்லையோ அதை கண்டிப்பா மறந்துருக்கவே மாட்டோம். அப்படி இருந்தாலும் அந்த டீமோட பில்லரு பண்ட் தான். ஸோ இதனால தான் இவர் இந்த ஐபிஎல் சீசன்ல களம் இறங்காம போயிட்டாருன்னா இந்த அணி நிர்வாகத்துக்கு பெரிய இழப்பாது கருதப்படும். இதனால அவங்க இந்த அளவுக்கு ஃபோக்கஸ்டா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் புதிய கேப்டன் யாரு அப்படின்ற பேச்சும் இப்போ அடிபட ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. புரியுது, ஒருத்தர் இன்ஜூர்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில் இருக்காரு. ஆனால் இன்னொரு பக்கம் அந்த டீம் செய்ய வேண்டிய வேலை அடுத்தது செஞ்சுட்டு இருக்கணும் பார்த்தீங்களா. இப்போ அங்கே டீம் வட்டாரத்தில் அடிபட்டு இருக்கார் 2 பேர் பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் டேவிட் வார்னர், இன்னொருத்தர் பிருத்விஷா. rishabh pant அவர்கள் தன்னிச்சையா செயல்பட்டு தான் தன்னோட உயிரை காப்பாத்திக்கிட்டாரு அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது தவறுங்க. என்ன நடந்திருக்குன்னா, ரிஷப் பண்ட்டை யாரோ வெளியே இழுத்துருக்காங்க. அந்த கார்ல இருந்து வெளியே அவர் ட்ரை பண்ணியிருக்காரு. அந்த நேரத்தில் அவருக்கு உதவி இருக்காங்க. அவர் வெளியே வந்ததும் அவரோட உடம்பு முழுக்க பெட்ஷீட்டை போட்டு சுத்தி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பிளட் இருக்கும் பார்த்தீங்களா, அதை துடைக்கிற வேலையும் சிலர் பண்ணியிருக்காங்க. அங்க அத்தனை பேர் இருந்து இவருக்கு உதவுனால தான், சரியான நேரத்தில் உதவுனால தான் rishabh pant இப்போ இருக்க ஹாஸ்பிட்டலில் உயிரோடு இருக்காரு. அப்பேற்பட்ட அவங்க யாரு, அதுலயும் குறிப்பா 2 பேர் அதிகமா அவருக்கு உதவுனதா சொல்லப்படுது. அவங்க யாருன்னு சோசியல் மீடியா முழுக்க பல பேரும் அவங்கள தேட ஆரம்பிச்சாங்க. அந்த டைம்ல கரெக்டா 2 ட்வீட் வந்து விழுதுங்க. யாருக்கிட்ட இருந்து? நம்ம இந்திய கிரிக்கெட் அணியோட முன்னாள் வீரர் விவிஎஸ் லக்ஷ்மண் இருக்கார்ல, அவர்கிட்ட இருந்து வந்து விழுது. 2 போட்டோஸை வெளியிட்டாருங்க. இந்த 2 போட்டோஸை வெளியிட்டதும் விவிஎஸ் லக்ஷ்மண் அவர்கள் தான். இவர் பேரு சுஷில் குமார், ஹரியானா ரோட்வேஸ் பஸ் டிரைவருங்க இவரு. இவர் பேரு பரம்ஜித், இவர் பஸ் கண்டக்டர். அண்ட் இவங்க கூட சேர்ந்து இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க. இத்தனை பேரும் சேர்ந்துதான் ரிஷப் பண்ட்டை காப்பாத்திருக்காங்களாம். ஆக்சிடென்ட்ல சிக்கினது ஒரு பெரிய நபர். அப்படி இருக்கிறப்ப விஷயம் இந்தியா முழுக்கவும் பயங்கர ஸ்பீடா பரவும். இதுல மாநில அரசு ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னாலும் போட்டு கிழிச்சு எடுத்துருவாங்க. ஸோ இதனால உத்தரகாண்ட் அரசு அவ்வளோ தெளிவா இந்த ஒரு விவகாரத்தை ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதன் ஒரு சாராம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தரகாண்ட் டிஜிபி ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணாரு. விபத்துல சிக்கினவங்களுக்கு 1 மணி நேரம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒண்ணுன்னு சொல்றாருங்க. கரெக்ட், கோல்டன் ஹவர், இது யாருமே மறக்க மாட்டோம். நான் விபத்துல சிக்கினவங்களை உடனே அங்கிருந்து நம்ம முதலுதவி ஏதாவது பண்ணி காப்பாத்தி ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணிட்டோம்னா அதிகபட்சம் 1 மணி நேரத்துல நடந்துருச்சுன்னா காப்பாத்திடலாம் அவங்கள. தாண்டிடுச்சுன்னா இந்த பிளட் ஃப்ளோ வெளியே அதிகமாக கசிய ஆரம்பிச்சிருச்சுன்னா காப்பாற்றுறது கஷ்டம். பல விஷயங்கள் இருக்கு. ஸோ அதனாலதான் இந்த கோல்டன் ஹவரை பத்தி அவர் இவ்வளவு சொல்லியிருக்காரு. இதை நம்ம பகுதி மக்கள் பயங்கரமா உணர்ந்து நடக்கிறாங்க.
Rishabh Pant-க்கு உதவுனாங்களே அவங்க அந்த ரெண்டு பேர் சொன்ன பாருங்க, அந்த bus driver, bus conductor and அங்க இருந்த ஒரு சிலர், இவங்களுக்கு நற்கருணை வீரன் அப்படின்ற விருது கொடுத்து கௌரவிக்கிறோம் அப்படின்னு டிஜிபி அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் உதவுறவங்களை ஊக்குவிக்கிறதுக்காக தான் நாங்க இந்த ஒரு நடவடிக்கையை மேற்கொள்றோம்னு அவர் சொல்லியிருக்காருங்க. ஹேட்ஸ் ஆஃப், நல்ல விஷயம் பண்ணலாம். ஏன்னா இது போல ஒரு பெரிய ஈவெண்ட் சார்ந்து இந்த விழிப்புணர்வு விஷயங்களை எந்த ஒரு அரசும் பண்ணா மட்டும்தான் எல்லாருக்கும் ஒரு தைரியம் வரும் நமக்கெல்லாம். இல்லை என்ன பண்ணுவோம், ரோட்ல போறப்ப நம்ம கண்ணு முன்னாடி யாராவது ரத்த வெள்ளத்துல விபத்துல சிக்கி விழுந்து கிடந்தாலும் தூக்க பயப்படுவோம். ஐயோ நாளை பின்ன போலீஸ் கேஸ் நம்ம ஆளுன்னு பயந்துகிட்டு இருப்போம். அந்த தப்பை பண்ணவே பண்ணாதீங்க மக்களே. இது போல விபத்துல சிக்கிறவங்களுக்கு நீங்க உதவுறீங்க அப்படின்னா அரசு உங்களுக்கு சன்மானம் கொடுக்குற வரைக்கும் எல்லாத்தையும் பண்ணும். அப்படி இருக்கிறப்ப சன்மானத்துக்காக நீங்க போக வேண்டாம், ஜஸ்ட் பயத்தை தூக்கி போட்டுட்டு அந்த உயிரை காப்பாற்ற முயற்சி பண்ணுங்க. இப்பேற்பட்ட நல்ல விஷயத்த நம்ம பல பேரும் செய்யறதுக்கு இந்த ஒரு விவகாரம் அடித்தளமா அமையும் அப்படின்னா இந்த விருது உங்களுக்கு கிடைக்கிறது பெருமை தான். அவங்களுக்கு மட்டும் இல்ல, இந்தியர்கள் எல்லாருக்குமே பெருமை தான். இப்போ ஒரு சிலர் நினைக்கலாம், ஏப்பா இவ்வளவு பெரிய கிரிக்கெட் வீரர் இது போல ஆக்சிடென்ட்ல சிக்கிறார் அப்படின்னா யாராவது ஓடி போய் காப்பாற்ற தான் செய்வாங்க, அப்படி பண்ண இவங்களுக்கு விருதெல்லாம் கொடுக்கறதா அப்படின்னு ஒரு சிலர் இதையும் நெகட்டிவ் பெர்ஸ்பெக்டிவ்ல கேட்கலாம். என்னத்த பண்றது, உங்களுக்கும் சில விளக்கங்களை கொடுத்துற மக்களே. ஆக்சுவலா இந்த முதல்ல போய் காப்பாத்தினார் பாத்தீங்களா அந்த பஸ் டிரைவர் சுஷில்குமார் அவர்கள், இவருக்கு கிரிக்கெட்னா என்னன்னே தெரியாதான். இது ஒண்ணு உங்களுக்கு தெரியுமா? ஆக்சுவலா என்ன நடந்திருக்குன்னா, அந்த கார் விபத்துல சிக்கிடுச்சு, ரத்த கலரியா rishabh pant அங்க இருக்காரு. அவரை பத்திரமா வெளியே இழுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த பெட்ஷீட் போத்துறதா இருக்கு பாருங்க, அதெல்லாம் செஞ்சிருக்காங்க. அந்த டைம்ல Rishabh Pant சொல்லியிருக்காராம் அவங்க கிட்ட, சுஷில் கிட்ட, I am Rishabh Pant, I am Indian cricket team's wicket keeper அப்படின்னு சொல்லியிருக்காராம். அவருக்கு கிரிக்கெட்னா என்னன்னு தெரியாது, அந்த ஆப்போசிட் டிரைவருக்கு கீப்பர்னால என்னன்னு தெரியாது. அவர் பேந்த பேந்த முடிச்சிருக்காரு. ஸோ இந்த செகண்ட் வரைக்குமே rishabh pant எவ்வளவு பெரிய ஒரு முக்கியமான நபர்னு அவருக்கு தெரியவே இல்லை. ஆனாலும் அந்த பஸ் டிரைவர் என்ன பண்ணியிருக்காரு, யார் அந்த இடத்துல இப்படி இருந்தாலும் தான் இப்படிதான் செயல்படுவோன்ற மாதிரி அவங்க உயிரை காப்பாற்ற முற்பட்டிருக்காரு. இதுதான் மனிதம், மனித நேயம். இந்த எல்லா விஷயங்களையும் மீடியால அந்த டிரைவரே சொல்லியிருக்காருங்க. மேல வந்துட்டு சொன்னாருங்க, எனக்கு தெரியலங்க, கிரிக்கெட் பார்க்குற பழக்கம் பெருசா கிடையாதுங்க, ஆனா ஒரு உயிரை காப்பாற்றணும்னா காப்பாத்துனாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு மனுஷன். இதே நேரத்துல இன்னொரு தகவல் பயங்கர வைரலா இந்தியா முழுக்கும் போயிட்டு இருந்துச்சு. கேவலமான ஒரு தகவல் ஆக்சுவலா, அது உண்மையை சொல்லணும்னா என்னன்னா, rishabh Pant அவர்கள் விபத்துல சிக்கினதுமே அங்க கூடி இருந்த ஒரு சிலர் அவர் கையில இருந்த பொருட்களை, தங்கம், அப்புறம் காருக்குள்ள இருந்த பணம், இதெல்லாம் திருடிட்டு போயிட்டாங்க, இவ்வளவு கேவலமான மனுஷங்களா இருப்பாங்களா அப்படின்னு பல பேரும் ஒரு செய்தியை கட்டவிழ்த்து விட்டுட்டாங்க. இது ஆக்சுவலா இந்த செய்தியை வெளியிட்டவங்க தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாம பண்ணாங்களான்னு தெரியல. இது உத்தரகாண்ட் போலீஸ் டிபார்ட்மெண்ட் தான் பெரிய இழுக்கா அமையும். இதனாலதான் அவங்க டைரக்டா ஸ்பாட்ல இறங்கி அங்க என்னென்ன பொருட்கள்லாம் திருடப்பட்டதா சொல்லப்பட்டுச்சோ இது எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணியிருக்காங்க. பண்ணிட்டு இப்ப உத்தரகாண்ட் காவல்துறையே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அன்வீல் பண்ணியிருக்காங்க. இதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த Rishabh Pant-ஓட பணம் பொருள்லாம் திருடு போனதா பல பேரும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. சோசியல் மீடியா முழுக்க இப்ப நிறைய பதிவுகள் போயிட்டு இருந்துச்சு. ஊர் மக்கள் நிறைய பேர்லாம் பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆனா இது ஆதாரமற்ற தவறான தகவல் அப்படின்னு சொல்றாங்க.
Rishabh Pant கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட்டினம் செயின் இருந்துச்சாங்க, அது அப்புறம் ஒரு தங்க பிரேஸ்லெட்டு கையில போட்டிருந்தாப்லையா இது, அண்ட் ஒரு 4000 ரூபாய் வரைக்கும் ரொக்க பணம் கையில வச்சிருந்திருக்காராம். இது எல்லாத்தையுமே மீட்டு ரிஷப் பண்டோட குடும்பத்தினர்கிட்ட நாங்க ஒப்படைச்சிட்டோம். இந்த மற்றவங்க சொல்ற மாதிரி அவரோட பொருட்கள்லாம் திருடப்பட்டுச்சுன்றது பொய்யான தகவல்னு சொல்லியிருக்காங்க. rishabh pant சார்ந்து சமீப காலமா நிறைய நெகட்டிவான நியூஸ் தான் வெளியே வந்துகிட்டு இருந்துச்சு. அவர் ஃபார்ம்லயே இல்லை, அவரெல்லாம் எதுக்கு டீம்ல சேர்த்துக்கிட்டீங்க அது இதுன்னு பல குற்றச்சாட்டுகள் வந்துட்டு இருந்தது. ஆனா இவர் விபத்துல சிக்கியிருக்க இந்த நேரத்துல அவர் சம்பந்தமான பெரிய பாசிட்டிவான செய்தியும் வெளியே வந்திருக்குங்க. கொடுமைங்க இதெல்லாம். அந்த மனுஷன் இப்படி ஹாஸ்பிட்டல்ல இருக்க இந்த நேரத்துல தான் இது போல பாசிட்டிவான செய்தியெல்லாம் வெளியே வந்துகிட்டு இருக்கு. இதை நினைச்சு அந்த மனுஷனால சந்தோஷப்பட முடியுமா கூட தெரியல. அவர் ரசிகர்களாலும் கண்டிப்பா சந்தோஷப்பட முடியாதுன்னு நினைக்கிறேன். ஆனா பெரிய சாதனை தாங்க, மாற்று கருத்து இல்லை. அதாவது 2022ஆம் வருஷத்துல எந்தெந்த இந்திய கிரிக்கெட் வீரர்கள்லாம் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகள்ல பயங்கரமா சோபிச்சிருக்காங்க, நம்ம நாட்டுக்காக சிறப்பா விளையாடி இருக்காங்க அப்படின்ற பட்டியலை BCCI தயார் பண்ணுச்சு. இதுல ஃபர்ஸ்ட் பிளேஸை 2 பேர் பிடிச்சிருக்காங்க. அதுல ஒருத்தர் பும்ரா, இன்னொருத்தர் நம்ம rishabh pant அவர்கள். Rishabh Pant 7 matches 680 runs, highest score பார்த்தீங்கன்னா 146, ஆவரேஜ் 61.81, அரை சதங்கள் 4 அண்ட் சதங்கள் 2. ஜஸ்பிரித் பும்ராவை எடுத்துக்கிட்டா 5 போட்டிகளில் 22 விக்கெட்ஸ். இவரோட பெஸ்ட் பவுலிங் இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா 24 ரன்களுக்கு 5 விக்கெட்டுகளை வீழ்த்தினது. இவரோட பெஸ்ட் பவுலிங் மேட்ச் பார்த்தீங்கன்னா 47 ரன்களுக்கு 8 விக்கெட்டுகளை வீழ்த்தினது. ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 20.31 அண்ட் 5 ஃபர்ஸ், அதாவது 5 விக்கெட்ஸ் ஹால்ஸ் பார்த்தீங்கன்னா 2 தடவை. இந்த புள்ளி விவரங்களை பார்த்துருப்பீங்க, நல்ல பிளேயர்ல. Okay right. இந்த நேரத்தில் ஹாஸ்பிட்டல் தரப்புல இருந்து முக்கியமான இன்னொரு தகவலை வெளியிடப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த ஒரு டேட்டா வெளியாச்சு பாருங்க, இது போல பிசிசிஐயோட பெஸ்ட்டான அந்த 2 டெஸ்ட் பிளேயர்ஸாக இவங்க செலக்ட் பண்ணப்பட்டிருக்கான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கவங்க. இதே நேரத்தில் தான் அந்த டாக்டர்ஸ் தரப்பு தகவல் என்ன வெளியே வந்திருக்குன்னா, rishabh pant உயிருக்கு ஆபத்தான காயம் எதுவும் கிடையாது, எலும்பு எதுவும் உடையலன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் மோரோவர் மூளையில பாதிப்பு இல்லைன்ட்டு ஒரு நல்ல விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா சில மணி நேரங்களுக்கு ஒரு தடவை இது மாதிரி ஹெல்த் புல்லட்டின் அப்டேட்ஸ்லாம் வந்துகிட்டே இருக்கும். அதன்படி தான் இந்த ஒரு அப்டேட்டை கடைசியாக கொடுத்துருக்காங்க மருத்துவமனை நிர்வாகம். பிளாஸ்டிக் சர்ஜரி மட்டும் அவருக்கு செய்கிறாங்களா, யாருக்கு? rishabh pant அவர்களுக்கு. இந்த சிராய்ப்புல ஏற்படுத்தி சொன்ன பத்திலா அது எல்லாம் சார்ந்து கூட மேபி இந்த சர்ஜரி அமையலாம். BCCI தரப்பிலிருந்து ஒரு நல்ல செய்தி வந்திருக்கு. இதே நேரத்தில் கூடுதலா இன்னொரு நல்ல செய்தியா இதுவும் நம்ம காதுகளை எட்டி இருக்கு. இந்த விதியின் விளையாட்டுல எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்குன்னு தெரியல. ஆனா rishabh pant விவகாரத்துல நம்பலாம் போல இருக்கு அந்த விஷயத்தை. ஏன்னா இந்திய தேசிய அணிக்காக ஒரு மேட்ச்லயாவது ஒரு மேட்ச்ல இருந்து விளையாடணும் அப்படின்றது நம்ம நாட்டுல லட்சக்கணக்கான அப்கமிங் கிரிக்கெட் வீரர்களோட கனவா இருந்துகிட்டு இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு கனவு ரிஷப் பண்டோட திறமையின் காரணமா அவருக்கு சீக்கிரமே நிறைவேறுச்சு. அவருக்கு நிறைய சான்சஸும் தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சு. அது மட்டுமா, இந்திய டெஸ்ட் கிரிக்கெட் அணியில எதிர்காலமே இவர்தான்ப்பா. இந்திய டெஸ்ட் கிரிக்கெட் அணியோட கேப்டனா ஃபியூச்சர்ல மாறினால வாய்ப்பு இல்லைன்ற அளவுக்கு பெருசா பேசப்பட்ட ஒருத்தர். அப்பேற்பட்ட ஒருத்தரோட கனவு ஹாஸ்பிட்டல்ல இப்போ முடங்கி இருக்கிறதுனால செதஞ்சிடவே கூடாதுங்க. ஏன்னா அந்த இடத்துக்கு வர்றதுக்கு எல்லாம் கஷ்டப்பட்டிருப்பாங்க. இதுல கூட இந்த ஜாதியை பத்தி பேசுறது, என்னப்பா இவங்களெல்லாம் இவ்வளவு சப்போர்ட் பண்ற அப்படின்றது மனுஷனுங்களே இல்லை.
அது வேறங்க, அது வேற. இந்த சாதிய பாகுபாடு பிசிசிஐல பார்க்கப்படுறதா இல்லையான்னு சொல்லிட்டு பெரிய கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்குல்ல, அதெல்லாம் வேற. இந்த நேரத்தில் ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டுட்டு இருக்காருல்ல, சப்போர்ட் பண்ணலாம். இவர் ஸ்பீடாக ரெக்கவர் ஆகி வெளியே வரணும் அப்படின்னு இறைவனை வேண்டி பிரார்த்திக்கலாம். ஏன்னா இந்த அளவுக்கு இந்த மனுஷன் வாழ்க்கையில விதி விளையாடுன்னு சத்தியமா யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டோம், அப்படி நடந்திருக்கு. நம்ம குடும்பத்துல ஒருத்தருக்கு இது போல ஏற்பட்டா நாம எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுவோமோ அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணலாம், தப்பே கிடையாது. சக மனுஷனோட வலியை பார்த்து நாம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாம இருந்தா கூட பரவாயில்ல, அச்சோச்சோன்னு சொல்லாம இருந்தா கூட பரவாயில்ல, சிரிக்க வேணாம். அப்படிலாம் பண்ணல பாத்தியா நீ பண்ணனா திருப்பி அடிச்சிருச்சு இப்படின்னு சொல்லவே வேண்டாம். இதை மட்டும் ஒருத்தன் பண்றான் அப்படின்னா மனுஷனே கிடையாது. அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.